தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சி நம்ம இன்னைக்கு என்னத்தை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தாக்க, ஒரு மகா கும்பாபிஷேகம் தாங்க. அதாவது பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் கீழ பெரம்பலூர் கிராமத்தில் எழுந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ பஞ்சாயி அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் இனிதே நடந்தேறியது. அந்த நிகழ்ச்சியை தான் உங்களோடு படம் பிடித்து பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாங்கல நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோவும் நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியேன் போடுற வீடியோ உங்களை வந்தடையும், நீங்கள் காண முடியும். சரி நேயர்களே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
நாம் ஆலயத்தின் அருகாமையில் சென்ற உடனே நம்மை வரவேற்கத்தக்க வகையில் ஆங்கும் இங்கும் விளம்பர பலகைகள் நம்மை வரவேற்று கொண்டிருந்தன. அதை கண்டு கொண்டிருக்கும் போதே கும்பாபிஷேகத்தை காண வேண்டிய பக்தர்கள் சாரசாரையாக வரத் தொடங்கி நாமும் அவரோடு கலந்து சென்றோம்.
सोमं पिबत क्षेमो अस्तु न स्वाहा। जातवेदसेतनवामसोमराधि यतो निदहादिवेदः नरपरिणपति दुर्गाणि विश्वानावे भजन्भुन्दुरितात्यग्निः स्वाहा। तामग्निवर्णां तपसाज्वलन्तीं वैरोचनीं कर्मफले विजुष्टाः दुर्गां देवीं शरणमहं प्रपद्ये सुधरसि धरसे नमः स्वाहा। अग्ने त्वं पारयानव्यो अस्मान् स्वस्ति फिरति दुर्गाणि विश्वाः। विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्र प्रचोदयात् स्वाहा। तन्महेदाय विद्महे वाक्सिद्धाय नव्यसहस्रे पाञ्चामे नमः। सर्वप्रायश्चित्तार्थम् अत्र होमं कृत्वा ॐ हां हों शिवास्त्राय होम।
நாமும் பக்தரோடு பக்தராக ஆலயத்தின் உள்ளே சென்றோம். ஆம், அங்கு சென்ற உடனே அந்த ஆத்தாளின் கருவறையில் நான் இதுவரை சென்றதில்லை. இதுவே முதல் முறையாகும். சென்று பார்த்தவுடனே அந்த பஞ்சாயி அம்மன் என்னை வாடா மகனே என்று வரவேற்கத்தக்க வகையில் அம்பாள் புன்சிரிப்போடு அமர்ந்திருந்தாள். கண்டு கொண்டு மீண்டும் வெளியே பக்தரை காண வந்தேன்.
கும்பாபிஷேகம் எப்பொழுது நடைபெறும், எப்பொழுது அந்த புனித நீரை நம் மீது தெளிப்பார்கள், நம்மை பிடித்த பாவங்களெல்லாம் நம்மை விட்டு பறந்தோடும் என்ற நோக்கத்தோடும் ஆவலோடும் அக்கறையோடும் பக்த கோடிகள் காத்து கொண்டிருந்தனர். ஆம், அந்த அற்புத காட்சியை நான் உங்களுக்காக படம் பிடித்து காத்து கொண்டிருந்தேன். நாமும் அந்த தருணத்தை எப்பொழுது வரும், எப்பொழுது புனித நீரை ஊற்றுவார்கள், எப்பொழுது நம்மை பிடித்த பாவங்களெல்லாம் விலகும் என்று காத்து கொண்டிருந்தேன். ஆம்,
அம்மன் ஆலயத்திற்குள்ளே சென்று அம்மனை தரிசனம் செய்துவிட்டு போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெளியிலே அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பக்தர்கள்
பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஆம், அந்த அன்னதான நிகழ்வுகளை பார்த்து கொண்டு ஒரு அழகான அற்புதமான ஆன்மீக நிகழ்ச்சியில் ஒரு கும்பாபிஷேகத்தை கண்டுவிட்டோம், மற்றவர்களுக்கும் காட்டிவிட்டோம் என்ற மனநிறைவோடு நாம் புறப்பட தயாரானேன்.
அண்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா காமராஜ் அவர்களை யாகசாலைக்கு அழைக்கிறோம். விழா சோமம் விபதம் ஹேமோ அஸ்து ந ஸ்வாஹா. ஜாதவேதேதனவாமசோமராதி யதோ நிதஹ திவேதः நனப்பரிணபதி துர்காணி விஸ்வாநாவே வசின்புந்துரிதாத்யக்னிः ஸ்வாஹா. தாமக்னிவர்ணாம் தபசாஜலந்தி வைரோஜனி கர்மஃலே விதுஷ்டாः துர்காं தேவீகம் சரணமஹं பிரபத்யே சுதரசி தரதே நம ஸ்வாஹா. அக்னே त्वं पारयानव्यो अस्मान् स्वस्ति फिरति दुर्गाणि विश्वाः.
சரிநேர்களே, ஒரு அழகான ஆன்மீக நிகழ்ச்சியில் நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்தோம். நீங்களும் கண்டுகளித்தீர்கள் என்ற மனநிறைவோடு நான் விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்தன் பழனிவேல்.